Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் யதார்த்த ஜோதிடரும் தமிழ்நாடு பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் கோவில் பிரிவின் அமைப்பாளருமான திரு செல்வி சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் ஐயா.
சார், நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னீங்க. அந்த ஆட்டம் ஆரம்பம்ன்றது வந்து அவர் ஆட்டம் காணப்போகிறார் அப்படின்ற அர்த்தத்தை எடுத்துக்கிறதா, இல்லை அரசியல் இனிமே தான் அவர் ஆட்டத்தை தொடங்க போகிறார் அப்படின்ற அர்த்தத்தை எடுத்துக்கிறதா?
இப்படி கிடையாதுங்க. கிரகம் வந்து கடகத்து ராசி அவருக்கு. சூரியன் வந்து அவர் ஏற்கனவே கம்பல்சரியாக இருந்தார். இருக்கிறச்சு ஆவணி மாதம் வரைக்கும் அந்த நேரம் கொஞ்சம் சரியில்லைன்றது இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி.
சரோவர் சம்பத்துக்கு நான் வந்து அவருடைய இது வந்து இப்போன்னு இல்லை, நான் புரட்டாசி வந்து ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். அவருக்கு வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் எலெக்ஷனில் நிற்க மாட்டாருன்னு சொன்னேன். கண்டிப்பாக பாலிடிக்ஸ் ஆரம்பிப்பாருன்னு. நடுவில் இந்த புரட்டாசி வரைக்கும் தாண்டிட்டு புரட்டாசி தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவருக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கு நிறைய சேனல். ஏன்னா இப்போ தான் நீங்கள் யூடியூப் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கீங்க. ஸோ அதை போல் சேனலில் சொல்லிட்டு புரட்டாசிலேருந்து ஒரு ஆட்டம் ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு படிப்படியாக தமிழக அரசியல் களம் மாறும். அந்த களம் மாறிச்சு நான் நிறைய அதே நிகழ்ச்சியில் சொன்னேன். கூட்டணிகளில் யார் முதல்வர் ஆவாங்க எல்லாம் எல்லாம் கரெக்டு. இப்போ எதுவுமே கிரகம் சரி கிடையாது. இந்த நேரத்தில் வந்து எல்லாமே கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் தான் அது ஸ்டடி வரும். ஸ்டடி வரும்னா கூட்டணியே அப்போ தான் டிசைட் ஆகும். அது வரைக்கும் எந்த கூட்டணி இருக்குது எந்த கூட்டணி போகுதுன்றதுக்கெல்லாம் நான் பாலிடிக்ஸில் இருக்கிறேன்னா நான் சொல்ல முடியாது. அது எங்கள் கூட்டணியில் கூட இருக்கலாம், வெளி கூட்டணியில் இருக்கலாம், திமுக கூட்டணியில் இருக்கலாம், எல்லார் கூட்டணியிலையும் பொதுவான விஷயம். கிரகங்கள் பற்றி பேசுகிறது தான் என்னுடைய ஜோதிடமாக சில வேலைகள். அரசியல் பேசுறச்சு அதில் வந்து நம்ம வந்து எதை பற்றி கவலைப்படாமல் பேசுகிறோம். ஸோ இதனால் புரட்டாசிலேருந்து அவருடைய கட்சிக்குன்னு வந்து ஒரு பெரிய தாக்கங்கள் ஏற்படும். அதிலே நிறைய சொல்லியிருக்கேன். அவர் கூட இருக்கவங்க அவரை எப்படி கொண்டு போவாங்கன்றதையும் பார்க்கணும் நீங்கள். ஏன்னா கடகராசிக்கு வந்து அவங்க நினைத்த போக்கிலே கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆளுகளெல்லாம் அவங்க வலிமையாக போட்டாங்கன்னா, ஏன்னா அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசி வந்து தேர்தல் கேண்டிடேட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கும். அது நீங்கள் நிறைய பேர் இருந்தாலும் நான் ஜோதிடம் தெரிஞ்சனால எனக்கு அதில் க்ளீனாக இருக்கும். இந்நேரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது எண்பது தொகுதிக்கு யார் கேண்டிடேட்டுன்னு vijay சாரே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பார். இல்லைன்னா அவர் கூட ஒரு ரெண்டு மூணு பேரோட டிஸ்கஸ் பண்ணி, ஆனால் அவர் தான் தேர்ந்தெடுத்திருப்பார்.
அதில் எனக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு கூட அவர் எல்லாமே எடுப்பார். கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணியில் எந்தெந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு அவர் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண கேண்டிடேட்டு தான் இறக்கி விடுவார், தவிர காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டார். அதில் எல்லா லெவல்லையும் அவருக்கு என்னென்னா திமுக போன்ற வலிமை, இந்த எதிரிகளுடைய விஷயம், இவங்களுக்கெல்லாம் ஈடாக யார் இருப்பாங்கன்னு ஏற்கனவே திமுகலேருந்து வந்தவங்களாக இருக்கலாம், ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்களாக இருக்கலாம், அவங்க அப்பாக்காரங்க அந்த ஏரியாவில் பெரிய ஆளுங்களாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு இவருடைய கட்சியில் இருந்திருக்கலாம். இவரும் வந்து தலைமுறையாக வலிமையாக இருக்கிறவர்களுக்கு தான் சீட்டு கொடுக்க போகிறார். அதை வேணும்னா நீங்கள் எழுதி வச்சுக்க. கடகத்தை அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ண முடியாது. பத்து பர்சன்ட்
ஏதோ ஏதோ புதிதாக ரசிகர்களாக வந்தவங்க இப்போ அப்படிலாம் இருக்க முடியும்.
பத்து பர்சன்ட் அது ரசிகர்கள் தான். ஆனால் ரசிகர்களில் வந்து அவங்க எப்படின்னா அவங்க தலைமுறைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இருக்கும். அவங்க பழைய கட்சியில் எம்எல்ஏ இருந்திருப்பாங்க, மந்திரியாக இருந்திருப்பாங்க. அப்போ வலிமை தானே அது. அப்போ அந்த தலைமுறைக்கு ஒரு பலம் தானே அது. அவருடைய கணக்கு எப்படி இருக்கும்னா, அந்த ஏரியாவில் இவர்களை எதிர்த்து அவர்கள் நிற்கணும்னா அவங்க வலிமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பத்து பர்சன்ட் வேணும்னா அவருடைய அந்த இதுக்காக கொடுக்கலாம். கொடுத்தா கூட அவங்களுக்குன்னு மேற்பார்வையாக ஒரு வலிமை மிக்கவரை தான் போடுவார். இதெல்லாம் தான் இந்த ஆரம்பம். முப்பத்துலேருந்து ஆரம்பித்து என்னை பொறுத்த வரைக்கும் தை மாதத்தில் அதனுடைய நான் சொன்ன வே எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
இப்போ இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்னர் விஜயோடைய அரசியல் எழுச்சி நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த சம்பவத்தை ஈஸியாக கடந்து வந்துடுவார் அவர்.
அப்படி இல்லைங்க. அதாவது நீங்கள் அந்த சம்பவம் இந்த சம்பவன்றதோட அவர் ஜாதகம் நீச்ச பங்கம், பெரிய துக்கமான ஒரு விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க. vijay சார் ஜாதகத்துக்கு நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மிகைப்படுத்தியே சொல்லலாம். நான் கேட்குறேன், இதே vijay சார் இல்லாமல் வேற ஒரு பொலிட்டிஷியன் யாராவது வச்சுக்கோங்க, பிரபலமான பொலிட்டிஷியன், எந்த கட்சி வேணுமா இருக்கட்டும், இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்து அதை இந்த மக்கள் எளிதாக விடுவாங்களா? நீங்கள் எனக்கு பதில் சொல்லு. என்னை பொறுத்தவரைக்கும் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இன்றைக்கி கூட நிறைய பேர் வந்து vijay மேலே பரிதாபப்படுறவங்களெல்லாம் நான் பார்க்குறேன். ஏன் நீங்கள் பார்த்துருப்பீங்க,
இல்லை, கரூர் மக்கள் இல்லாமல் மற்ற மக்களும் அப்படி பேசுகிறாங்கன்றீங்களா?
பேசுகிறாங்கல்ல. கரூர் மக்களே பேசுறது வேற யாரா இருந்தால் விட்டுருவாங்களா? அப்படி
இல்லை, கரூரில் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல அது மாதிரி பேசலை, அவர் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டாக சொல்லலை.
அவங்க தானே சார் சொல்லணும். இதே இன்சிடென்ட் வேற கட்சியிலேயோ வேற இதுலேயும் நடந்திருந்தா அது போல ஒரு இன்சிடென்ட் நடக்குமா சார்? பாதிச்சவங்களுக்கு தானே சார் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும்.
ஸோ எங்கேயோ ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னர் அவருக்கு இருக்கிறதுன்றதை நீங்கள் பார்க்கணும், ஏற்றுக்கணும். அந்த சாஃப்ட் கார்னரை நான் என்ன சொல்கிறேன், திருப்பி அவரை கொண்டு போய் தெருவில் நிறுத்துவாங்களா இல்லையான்றது கூட இருக்கவங்க கிட்ட அவர் விழிப்பாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறது இருக்கணும். அதில் வந்து எனக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அவர் ஜாதகம் அதே போல் அவர் அந்த காலத்துலேருந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறவர். அவர் ஏதோ இப்போ வந்து பண்ணுறதில்லை. விஜயகாந்த் சாரெல்லாம் அவருக்கு ஒரு முன்னோடி. அந்த இன்டர்வியூலேயே சொன்னிருந்தது. போலீஸு சொல்லலாம், இவங்க சொல்லலாம், அவங்க சொல்லலாம். அவ்வளோ பெரிய இடத்துல அவர் போக முடியலனாலும் அவர் ஆளுங்களையாவது அமைச்சிருக்கணுன்றதில் நான் மாற்று கருத்தெல்லாம் எனக்கு கிடையாது. பொலிட்டிக்கலாக இல்லை, தனிப்பட்ட மனிதர். ஆனால் அவர் உதவிகள் வந்து பெருசாக செய்வார், அதில் மாற்று கருத்தெல்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த ஜாதகம் எனக்கு தெரியும். அதனால் அவர் வந்து இப்போ அடுத்த தடவை போகிறச்ச அவருடைய உதவிகள், அவருடைய பேச்சு, அவருடைய அங்கே பழக்கிறது, அந்த மக்கள் ஏற்றுக்குன்னு இது வந்து திருப்பி வந்து அவருடைய அரசியல் பயணன்றது ஆரம்பிக்கும். இந்த பயணத்தில் அடுத்த அந்த கூட்டங்கள்லாம் அது இனி வந்து அவருக்கே வந்து இது பெரிய ஒரு பாடமாக இருக்கும். இனி ஒரு ஒரு ஏரியாலேயும் அவர் கூட்டங்கள் இல்லாமல் பொதுக்கூட்டம் மாதிரி அவருக்கும் அது ஈஸி. நேராக போயிட்டு ஹெலிகாப்டரோ இல்லை இதுவோ, இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஹெலிபேட் இருக்குது, எல்லாருக்கும் பர்மிஷன் உண்டு, எல்லா லெவல்லையும் செல்வாக்கு இருக்குது. அவருக்கும் வந்து இசட் பிரிவில் இருக்கக்கூடியவர், அவருடைய பாதுகாப்புக்கும் நேஷ்னல் வைஸில் செக்யூரிட்டி கொடுக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. உள்துறை அமைச்சகத்தால் அவருக்கு ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ ஒய் பிரிவில் இருந்தாலும் இசட் பிரிவில் அவருக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. கொடுத்துட்டாங்களான்னு இல்லை, வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது. ஸோ அப்போ அந்த பிரிவுக்கும் உண்டான மரியாதை கிடைச்சி தானே தீரும். அப்போ அதனுடைய அடுத்த ஒரு நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தானே.
உங்ககிட்ட கேள்வி எழுப்புறது எல்லாமே கிரக நிலைகள் ஜோதிட ரீதியாக தான். இப்போ அவருக்கு இசட் பிரிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா ஜாதக ரீதியாக அவருக்கு?
கண்டிப்பாங்க இவளுக்கு அவருக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். ஏன்னா கன்ஃபார்மாக செக்யூரிட்டி வந்து பெரிய அளவுக்கு டைட்டன் பண்ணுவாங்க. இந்த நீச்சபங்க ராஜயோகம் சுக்கரதசைக்கும் அவருக்கு வந்து அந்த அந்த பாதுகாப்பு மற்ற விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆரம்பிக்கும்.
இப்போ அக்டோபர் பதினேழு கரூர் செல்ல போகிறாருன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நாள் விஜய்க்கு ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குமா?
அதான் அவர் அக்டோபர் பதினேழு போகிறாரோ இல்லை வேறு டேட்டு போஸ்ட்போன் பண்ணி போகிறாரோ, எதில் போனாலும் நான் சொல்கிறது இந்த கூட்டம் கீட்டம் குறையாது. அதில் நீங்கள் க்ளீனாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அவர் தன்மை அவங்களுக்கு பாதுகாப்புக்கெல்லாம் முதல்ல கோர்ட்டை நம்புறதோ, போலீஸை நம்பலைன்னா கோர்ட்டை நம்புறதோ, எல்லா லெவல்லையும் போலீஸ் அதிகமாக டிப்ளாய் பண்ணுறதுக்குன்னு ஏற்ற மாதிரி ஃபீஸ் கட்டினா போதும். இப்போ எல்லாருக்கும் உண்டு அந்த வசதி. இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக ஒரு வலிமையான அந்த எல்லா பெரிய பெரிய கட்சிகள்லாம் ஒரு லீடர், மாஸ் லீடர் போகிறச்ச, இப்போ எங்களுதுலேயே முருகன்ஜி யாத்திரை பண்ணார், annamalai யாத்திரை பண்ணார், இப்போ நயினார்ஜி யாத்திரை பண்ணுறாங்கன்னா அந்த டீம் ஒர்க் வந்து முதலே அவங்க டெடிக்கேட்டாக வேலை செய்வோம். இப்போ அதே போல் ஸ்டாலின்ஜி வந்து பிரச்சாரம் போகிறார், இப்போ எலெக்ஷன் போகிறார், anbumani சார் போகிறார், edappadi ஐயா போகிறாருன்னா அந்த டீம் நெட்வொர்க் வந்து முதலே எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துரும், எஸ்டாப்ளிஷ் பண்ணும். தண்ணி பாட்டிலேருந்து, சமோசாலேருந்து, பிஸ்கட் பேக்கெட்லேருந்து. ஏன்னா பிரச்சாரங்களில் வந்து ஒரு ஹவர் லேட் ஆகலாம், ரெண்டு ஹவர் லேட் ஆகலாம். அந்த காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஏதோ vijay பிரச்சாரத்தில் தான் லேட்டான மாதிரிலாம் ஒத்துக்க முடியாது. கலைஞர் சில பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கெல்லாம் ஒரு நாள்லாம் ஆயிருக்கு, எம்ஜிஆர் வர்றதுக்கெல்லாம் அது மாதிரி ஆயிருக்கு பழைய காலத்தில். எல்லாமே இன்றைக்கி எவ்வளோ விஞ்ஞானம் இருந்தாலும் அது மாதிரி தான் ஆகும். ஏன்னா அந்த ஒரு ஒரு ஏரியா, காலநிலை, தட்பவெட்ப நிலை, வண்டி பிரச்சனை பண்ணுறது, ஃப்ளைட்டு பிரச்சனை பண்ணுறது, ஹெலிகாப்டர் பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது. இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறவங்களாம் இதெல்லாம் பண்ணணும். எல்லாத்தையும் எதிர்பார்த்து ரெடியாக இருக்கணும். இப்படி தான் மூணு மணிக்கு வருவார், மூணு மணிக்கு ஒரு டீ காஃபி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. மூணு மணிக்கு வரலன்னா ஏழு மணி ஆச்சு, ஏழு மணிக்கு டிஃபன் ரெடியாக இருக்கும். டிஃபன் ரெடியாக இல்லைனாலும் பன் பட்டர் ஜாமாவது இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, நிறைய பேருக்கு பிபி இருக்குது. உங்களுக்கே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், செல்விக்கு என்ன இருக்குன்னு செல்விக்கு தான் தெரியும். நம்மளை சேஃப்டி பண்ணுறதுக்கு அந்த இடத்துல போயிட்டு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் கையில் இப்போ காசு இருக்கும், பொருள் கிடைக்காது. அப்போ அந்த பொருளை யார் கொடுக்கறது? கூட்டம் நடத்தவங்களோட கடமை அது. அது failure of the crowd management வந்து ஏற்றுக்க முடியாது. இனி இது போல் ஒரு ஒரு நிகழ்வு தவறாக நடக்கும் பட்சத்தில், ஏன்னா தவறாக நடக்கிறதுக்கு கிரகச்சாரத்தில் சான்ஸ் இருக்குது, அதில் வந்து நான் வெளில போக விரும்பல. அப்படி தவறாக நடக்கும் பட்சத்தில் vijayக்கு பெரிய ஒரு அபகடமாக தான் மாறும். அது அவர் தான் பார்த்துக்கணும். இந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட்ன்றது வெல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் தான் வைக்கணும். இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னா அந்த கூட்டத்துக்கு ஸ்டாலின்ஜி போகிறார், ரெண்டு லட்சம் பேரை பார்க்க போகிறார், மூணு லட்சம் பேரை பார்க்க போகிறாருன்னா அந்த மந்திரிகள், அந்த மாவட்ட செயலர் தலைவர்களுக்கெல்லாம் தெரியும் எந்தெந்த பாயிண்ட்ஸில் என்னென்ன பண்ணலான்னு ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. இவங்க நியூவாக இருக்கலாம், நியூவாக இருக்கலாம், ஆனாலும் ரசிகர் மன்றத்தில் ஏற்கனவே இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் ட்ரைனிங் எடுக்கிறதோட இவங்களே வந்து டிப்ளாய் பண்ணணும். பழைய ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இல்லைன்னா வேறு பார்ட்டியிலேருந்து வந்தவங்க, இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க. இந்த செக்யூரிட்டி அசஸ்மெண்ட் கேட்டால் இப்போ குளோபலே கிடைக்குது. அது அதுன்னு தனி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி இருக்குது. இது போல் எடுத்து பண்ணணும் ஐயா. பண்ணலைன்னா தப்பு வரும். தப்பு வந்துட்டு கிரகச்சாரம் என்ன சொல்கிற செல்வி சொன்னார், புரட்டாசிக்கு அப்புறம் ஆட்டம் இருக்குது, இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இது ஃபெயிலியர் ஆஃப் க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டு தான். சொல்லுங்கள், நீங்களே இருந்தாலும் சொல்லுங்கள். இது வந்து vijay ஒரு லீடர், அவர் கரெக்டு, அவர் வராரு போகிறாரு பேசுகிறாரு எல்லாம் கரெக்டு. ஆனால் மற்ற வேலை பார்க்குற ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, இப்போ எங்கள் கட்சி இருக்குது, ஒரு ஒரு பிரிவு இருக்குது, அந்த பிரிவுக்கு தான் வேலை. அந்த பிரிவு அந்தந்த வேலையை பார்க்கணுன்னு தானே விதி. அந்த பிரிவு அந்த சமயத்தில் கரெக்டாக இயக்கணும்ல. அது போல் இயக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில், இல்லைன்னா எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறது, என்ன ஆச்சு எங்களுக்கு தெரியல. கூட்டம்லாம் வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் இந்தியாவில் வந்து பார்க்குறது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு மாஸ் லீடர் வந்தாருன்னா, எம்ஜிஆர்லாம் வந்திருக்காருன்னா, ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர்லாம் இருபது லட்சம் க்ரௌடு பார்த்துருக்காங்க. அதாவது கின்னஸ் ரெக்கார்டு வரைக்கும் பார்த்துருக்காங்க. அண்ணாதுரை டெத்து வந்து இன்றைக்கி வரைக்கும் கின்னஸ் ரெக்கார்டை பீட் பண்ண முடியல. கரெக்டாக இல்லையா? அது போல் விஷயங்கள் பார்த்துக்கணும். ஒன் மேன் ஆர்மியாக விஜயகாந்த் எப்படி எவ்வளோ பெரிய க்ரௌடை சமாளித்தார். இறங்கணும் சார். அதே விஜயகாந்த் சாருக்கு என்ன இருக்குது, அவரும் ஒரு ஹீரோ, இறங்கினார்ல, எவ்வளோ க்ரௌடும் பார்த்தார். கலைஞருக்கு நடத்தக்கூடிய விழாவை அவர் ஒருத்தர் தானே சமாளித்தார். அந்த போலீஸ் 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 வேணுங்க. ஆனாலும் அந்த ஸ்பாட்டில் வந்து vijay சாருக்கு யாராவது சரியான தகவல் சரியான அட்வைஸ் கொடுத்து அவருக்கும் இது போல் எல்லாத்தையும் கொஞ்சம் செஞ்சுருந்தாருன்னா, இறங்கி இருந்தாருன்னா கூட்டம் கண்ட்ரோல் ஆகிருக்கும். தலைவன் இல்லை, is a leader. அதை நீங்கள் பார்க்கணும்.
இப்போ vijay இந்த விஷயத்துக்கு அப்புறம் கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் தனித்து, ஆமாம், அவர் அதாவது ரசிகர்கள் மற்றவங்க எதிர்பார்க்கிறது, அரசியல் ரீதியாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
இது vijay பேட்டி போல் இருக்குது இன்னைக்கு.
கிரக நிலையில் நீங்கள் சொன்னீங்கன்னா அது இன்னும் அவங்களுக்கு ஒரு உந்துதல் தான் இருக்கும். தனித்து தன்னுடைய தலைமையில் கூட்டணி அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். இந்த சம்பவத்திற்கு பின்னால் வேற சில மாற்றங்கள் அவருக்கு நிகழுமா? ஒரு கூட்டணிக்குள்ளே போயிடலாம் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படின்னு முடிவு பண்ணுவாரா? அப்படி ஒரு கூட்டணி அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது எல்லாருக்குமேங்க இப்போ பாலிடிக்ஸில் சர்வேல் தான் முக்கியம். எல்லாருக்கும் சர்வேல் முக்கியம். vijay சாருக்கு எதிரிகள் யார்? திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நிற்கிது ஃபஸ்ட்டு.
ம்.
அடுத்தது நீங்கள் சொல்லலாம் பாரதிய ஜனதா கட்சி. நான் அதெல்லாம் மாற்றிக்கல. பட் admk க்கு வந்து அவர் எதிரி கிடையாது. இப்போ admk பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்குது. பட் அவர் வந்து கூட்டணியில் நாங்கள் வந்து ஒரு எதிரியை எது சந்திக்கிறச்ச எல்லாரும் ஒன்றா சேர்றாங்களே. இப்போ bjp எதிர்க்கிறச்ச கம்யூனிஸ்ட்டு congress உம் சேர்றது மட்டும் ஒத்துக்கொள்ளக்கூடிய கூட்டணியாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேட்டால் என்ன சொல்கிறீங்க? பிஜேபி எதிர்க்கிறதுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்தோம். எங்களுக்கு பொது எதிரி dmk, ஏடிஎம்கேக்கு பொது எதிரி dmk. அப்போ விஜய்க்கு பொது எதிரியாக இருப்போம்.
dmk.
அப்புறமா ஏன் எங்களுக்கு ஒரு சான்ஸ் சேரக்கூடாதுன்னு ஏதாவது விஜய் சாருக்கு தனியாக இருக்கா? நான் என்ன கேட்குறேன், கேரளாவில் கம்யூனிஸ்டும் congress உம் சட்டசபையில் தேர்தலில் எதிரிகள். ஆனால் அவங்களே கம்யூனி தேர்தலில் கம்யூனிஸ்ட்டும் இவங்களும் பார்லிமெண்ட் தேர்தலில் அண்டர் அட்ஜஸ்டாண்டிங்கில் போகிறீங்க. கரெக்டாக இல்லையா? வெஸ்ட் பெங்காலில் போகிறீங்க, மம்தாவோட போகிறீங்க, ஆனால் அடிச்சுப்பீங்க. ஆனால் நீங்கள்லாம் செஞ்சு அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு, ஏன் நாங்களும் தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரு கூட்டணி வச்சா என்ன தப்பு இருக்குது? நான் அரசியல்வாதியாக பதில் சொல்கிறேன். ஸோ அந்த நகர்வெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய நகர்வுகள்லாம் மாறும். அதனால டிசம்பர் வரைக்கும் ஆகும். டிசம்பர் முன்னாடி கிரக நிலைகள் இல்லை. ஏன்னா குரு அதிச்சாரத்தில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கும். சொல்லு,
டிசம்பர் மாதம் தெரியும் ஒரு கிளியர் பிக்சர் விஜய் என்ன ஸ்டாண்ட்.
கார்த்திகையிலேருந்து தெரியும்,
ஆ இப்போ பிஜேபி ஒருவேளை விஜய்க்கு வந்து இல்லை நம்ம கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோம், நம்ம அது கூட போக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
எடுக்கட்டும்.
ஆமாம், அப்படி இருந்தால் அதிமுக விஜய் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மீண்டும் annamalai க்கு பாஜகவில் ஒரு ஏறுமுகம் இருக்குமா?
இல்லை சார், இப்போது annamalai சாருக்கு என்ன இறங்கு முகம் இருந்தது? இல்லை இல்லை எனக்கு வாங்க உங்கள் கட்சிக்கு. இப்போ நான் இருந்தேன், ஒரு பிரிவில் இருந்தேன், சிந்தனையாளர் பிரிவுன்னு இருந்தது. சிந்தனையாளர் பிரிவில் நான் மூணு வருஷத்துக்கு மேலே முடிச்சிச்சு, நாலாவது நாலு வருஷத்துக்கு என் பீரியடு பிரிச்சுட்டேன். இப்போ அர்ஜுனமூர்த்தி இருந்தார், அவர் வந்து சிந்தனையாளர் பிரிவுக்கு இருந்தார். அவர் நடுவில் வந்து இதில் போகிறச்சே எனக்கு அந்த பதவி கிடச்சிது. இப்போ அர்ஜுனமூர்த்தி ஐயா வந்தார். அர்ஜுனமூர்த்தி ஐயாவுக்கு வந்துட்டு அவர் அந்த சமயத்தில் பிரபாரியாக இருந்தார். பிரபாரினா மேற்பார்வையாளர். இப்போ வந்து அவர் தனி பிரிவாக அவருக்கு கொடுத்துருக்காங்க. அர்ஜுனமூர்த்தி சாருக்கு வந்து இப்போ ஒரு பிரிவு கொடுத்துருக்காங்க. செல்விக்கு வந்து திங்கர் செல்லேருந்து ஆன்மீகம்னு ஒரு பிரிவு கொடுத்துருக்காங்கன்னா அதில் என்ன இறங்குமுகம்? கட்சியில் ஒரு ஒரு பிரிவு வந்து எங்களுதில் எப்படி இந்த பிரிவுகளோ எந்த ஒரு பதவி மாவட்ட தலைவர்களும் அவ்வளோ பேர் இருந்தாங்க. அவங்க பீரியடு முடிஞ்சோடனே அடுத்த மாவட்ட தலைவர்களுக்கு இவங்க தான் முன்மொழிந்து விட்டுட்டு போகிறாங்க. எங்கள் கட்சியில் அப்படி தான். இப்போ annamalai இருக்கார். நயினார் போகிற இடத்துலலாம் annamalai ஆர்வாரத்தோடு ரசித்து அவருக்கு பொன்னாடை போட்டு annamalai தான் வழிவகு கூப்பிட்றாரு. annamalai உச்சி மோகக்கூடியவராக தான் இருக்கார் நயினார். இது எங்கள் கட்சி கலாச்சாரம். ஸோ எங்கள் கட்சி கலாச்சாரத்தில் இறங்கு முகம் ஏறுமுகம்லாம் கிடையாது. எல்லா கணேசன் ஐயா இருந்தார், சிபிஆர் ஐயா இருந்தார், இப்போ இருக்கிற முருகன் ஐயா இருந்தார்.
இப்போ இருக்கிற annamalai இருந்தாங்க, tamilisai இருந்தாங்க, எச் ராஜா இருந்தாங்க, எல்லாரும் வந்து எங்களுதில் எல்லாரும் தலைவராக எவ்வளோ இருந்தாங்க. அவங்க வேறு போயிட்ட உடனே வேறு எதுவா? இப்போ ராஜா அண்ணா இருக்கார், தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கார், தமிழ்நாட்டில் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாமல் இருக்காரா? ராஜா அண்ணா வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆக்டிவாக இருக்கிறதோட ஒரு படத்துலேயும் நடிக்கிறார். அந்த படமும் பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சிக்கு சம்மந்தப்பட்ட படம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதில் வந்து ஏதோ annamalai சாருக்கு வந்து உங்கள் இது வந்து annamalai சார் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் இல்லை, ஏடிஎம்கேக்கு தலைவர் இல்லை. புரியுதுங்களா? எங்கள் கட்சியுடைய கொள்கை இவ்வளோதான். எங்கள் கட்சியில் இத்தனை வருஷங்கள் இருக்குது, திருப்பி ஏதாவது வேணும்னா ஸ்பெஷல் பர்மிஷன் இப்படியெல்லாம். இப்போ நடாஜியே இருக்கார். நடாஜிக்கு பொறுப்பு தான். எப்படின்னா அடுத்த ஒருத்தர் போடுற வரைக்கும் கொஞ்சம் இன்சார்ஜாக இருங்கன்னு தான். இப்போ செல்விக்கு ஆன்மீக பிரிவுக்கு பொறுப்பாளர் தான். என்ன பேர்? பொறுப்பாளர். எங்களுக்கு அடுத்த எனக்கு வைஸ் பிரசிடண்டாக இருக்கவங்க துணை பொறுப்பாளர், செயலாளர்கள், இப்படி எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அதனால் எங்கள் துணை பொறுப்பாளர் என்னோட டம்மி, செயலாளர் டம்மின்னு நான் நினைக்கிறது இல்லை. எங்கள் கட்சியுடைய எந்த தலைவரும் நினைக்கிறது. ஸோ annamalaiயோட ஆக்டிவ் பாலிடிக்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கார். கட்சியில் தலைவர்ன்றதோட நிறைய ஃப்ரீடம் இருக்கார், நிறைய இடத்துக்கு போகிறார். இப்போ நாங்கள் மதுரையில் பார்த்தோம், அதை மதுரையில் முடிச்சுட்டு எங்கே ஜி போகிறீங்கன்னா சென்னை ஜி, சென்னை த செல்வின்னாரு. சென்னைக்கு போகிறாரு, அங்கே சுற்றுறாரு, இங்கே சுற்றுறாரு, எல்லா மீட்டிங்கிலும் அவர் கலந்துக்கிறாரு. எந்த மீட்டிங்கில் annamalai சார் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு எனக்கு
இல்லை, அதாவது நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் annamalai கலந்துக்கிறாரா அப்படின்றதெல்லாம் கேள்வி. அதெல்லாம் கூட விட்டுடலாம். ஆனால் annamalaiக்கு அந்த மாநில தலைவர் பொறுப்பு இல்லைன்ற ஒரு மனக்குறை இருக்கிறது, அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இருக்கிறது, அதெல்லாம் தெரியுது. ஒருவேளை சில பேர் சொல்லிட்டு இருக்க மாதிரி annamalai ஏதாவது இன்னொரு கட்சி தொடங்கி விடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் கேட்குறது வந்து அரசியல் ரீதியாக உங்களால் அதுக்கு நான் கேள்வி கேட்கல. கிரக சூழ்நிலை அடிப்படையில் annamalaiக்கு அப்படி ஏதாவது ஒரு அம்சம் இருக்கிறதா?
இல்லை, அதுக்கு தான் annamalai சாரே விளக்கம் சொல்லியிருக்காரு. நான் கட்சி தொடங்கச்சு உங்களை கூப்பிட்டு சொல்லாமல் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கட்சி தொடங்கினார்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் பற்றி பேசலாம். இப்போ நல்லா ஒரு மனுஷன் போயின்னு இருக்கிறவரை போயிட்டு அதுக்கு வந்து நான் தான் உங்களுக்கு கட்சினா நான் என்ன கேட்குறேன்?
இல்லை, இன்னும் கொஞ்சம் அவர் நல்லா போகட்டும்னு தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அவர் இப்போ என்ன கெட்டு போயிட்டாருன்னு கஷ்டம் உங்களுக்கு. இப்போ என்ன ப்ராப்ளம் தமிழ்நாட்டில்? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கவங்கெல்லாம் தனித்தனி கட்சி ஆரம்பிச்சிட்டா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கெல்லாம் கஷ்டங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி இப்படி தான் சொல்லி தான் எல்லாரும் உள்ளே வந்திருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்பு வந்து வழிகாட்டுது. ஆர்எஸ்எஸை பற்றி நான் சொல்கிறதோட அருமை அண்ணன் thirumavalavan ஐயா அவர்கள் நிறைய சொல்லியிருக்கார், விசிகேவுடைய தலைவர். ஸோ அவர் சொன்னதே எங்களுடைய எங்களுக்கு பதில் அவர் தான் ஸ்போக்ஸ் பர்சனாக ஆர்எஸ்எஸ் பற்றி சொல்லியிருக்கார். நீங்களும் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாமே டிசிப்ளினாக இருக்கக்கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் இன்றைக்கி கூட எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் ஒரு மா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஆர்எஸ்எஸ் சாகால கலந்துக்கணும். கலந்துக்காமல் இருக்க முடியாது. அது வந்து அவ்வளோ பெரிய பணக்காராக இருக்கலாம், உலகமாக கோடீஸ்வரர்களாக இருக்கலாம், மந்திரிகளாக இருக்கலாம். தரையில் படுத்து தூங்கணுன்னா தூங்கி தான் தீரும். காட்டுக்குள்ளே போய் டாய்லெட் போகணுன்னா போய் தான் தீரும். அவங்களுக்கு எங்கே பிரிக்கித்து கொடுக்குறாங்களோ அதுதான். இப்போ அது ஓரளவு வசதி சில இடத்துல, அந்த காலத்துலலாம் அது கிடையாது. அப்படி டிசிப்ளினாக வளர்த்த ஒரு இயக்கம். ஸோ இப்போதைக்கு annamalai பாரதிய ஜனதா கட்சியோட இருக்கிறார். அவர் என்ன பதவியில் வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ டெல்லியில் தலைவர் போடலை, அகில இந்திய தலைவர் போட்ட பிறகு தான் எல்லா பதவியும் வரும். பதவி வரைச்சா அவருக்கு என்ன பதவி வருதுன்னு அப்போ பாருங்கள். அப்போ வந்து அகில இந்திய லெவலுக்கு அவர் என்ன லெவலுக்கு வராரு, அவருடைய பேர் புகழ் எங்கே இருக்குது? நான் சொல்லலை, மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாஜி சொன்னது. annamalai வந்து நேஷனுடைய சொத்துன்னு சொல்லியிருக்கார். எங்கள் கட்சியில் வாயிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என் கண்மணியே நீ என்ன வருவாய் என்று சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போகிற கட்சியில் எங்கள் மைண்டில் இருந்தால் தான் சொல்லுவாங்க. ஸோ நேஷ்னல் லீடர் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே தான் டிசம்பருக்குள்ளே வந்துரும்ன்றேங்க. வந்த பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு annamalai ஜாதகத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
இப்போ விஜய்க்கும் டிசம்பர் மாதம், annamalaiக்கும் டிசம்பர் மாதம்.
அப்படி இல்லைங்க, டிசம்பர் மாதன்றது உங்களுக்கு நிறைய விஷயம் சேஞ்ச் ஆகுங்க. சூரியன் தனுசு ராசிக்கு வரக்கூடிய காலம். அப்போ தூ சூரியன் வந்து கேந்திரத்தில் இருக்கக்கூடிய காலம். எல்லா கிரகத்துக்கும் கேந்திரம் வந்து பெரிய பலம். இப்போ புரட்டாசி கேந்திரத்திலேருந்து கன்னியில் கேந்திரத்தில் இருக்கிற சூரியன் அடுத்தது வந்து மார்கழியில் தனுசுவில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம் தான் கேந்திரம். நாலு கேந்திரம் ரொம்ப முக்கியம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த சமயத்திலெல்லாம் சூரியன் இந்த கேந்திரத்தில் வரைச்ச அரசியலில் உலகளவில் பெரிய பெரிய மாற்றங்கள் வரும். அது வந்து எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொடுக்கும். அதனால தான் உலகத்துக்கு நிறைய இழப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தில் தான் வரும். இப்போ நம்ம புரட்டாசியில் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த புரட்டாசியில் நம்ம பேசிகிட்டு இருக்கச்சு கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி வரைக்கும் புரட்டாசி ஓடுது. அந்த பதினேழாம் தேதி மாறுறதுக்குள்ளே என்ன வேணுமான பிரச்சனைகள் வரும், என்ன வேணுமா டெவலப்மெண்ட் வரும். ஸோ அதனால தான் அந்த கேந்திர மாதத்தில் இருக்கிறச்ச கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணுன்றது ஜோதிடம்.
நன்றி சார். மற்ற நேர்களை சந்திப்போம்.